உலகத்துல சர்வை பண்றது மட்டும்தான் ஜாபா இருந்துச்சு. இந்த உலகம் உருவானப்ப இதை ஆக்சஸ் பண்ண எந்த ஒரு கெரியர் கைடன்ஸும் தேவைப்படல. அந்த காலத்துல they simply need to be in a tribe. Hunting, gatheringனு ஆரம்பிச்சு ஃபார்மர்ஸ் ஆனாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்ட்ல எக்ஸ்பர்ட் ஆனாங்க. ஃபார்மர்ஸ், கார்பெண்டர்ஸ், மெடிசன்னு. அதே மாதிரி மக்கள் தொகையை சேஃபா வச்சுக்க எசென்ஷியல் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கிட்டாங்க. இந்த உலகம் மாற மாற new set of skills develop பண்ணிக்கிட்டாங்க இந்த உலகத்துல சர்வைவ் பண்றதுக்கு. விவசாய நிலம் டவுனா மாறுச்சு. டவுன் சிட்டியா மாற மாற நிறைய ஸ்பெஷல் கெரியர்ஸ் தேவைப்பட்டுச்சு. கெரியர் எல்லாருக்கும் வேணும். முதல்ல பரம்பரை பரம்பரையா ஸ்கில்ஸ்லாம் பாஸ் ஆன் ஆச்சு. பிசினஸ் பத்தி, அந்த ஜாப்ஸ் பத்தி குழந்தைங்களுக்கு அந்த ஃபேமிலியோட பெரியவங்க சொல்லி தந்தாங்க இல்லையா? அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துச்சு. கெரியர்ன்றது ஒரு மனுஷனோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ்ன்றதை தாண்டி எங்க இருக்கான், எந்த ஊர்ல இருக்கான்றது வச்சுதான். ஃபார் எக்ஸாம்பிள், திருப்பூர்ல இருந்துட்டு ஐடில கெரியர் கஷ்டம்தான். ஏன்னா அங்க டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான் இருக்கு, ஐடி இண்டஸ்ட்ரி அவ்வளவா இல்ல. லைவ்லிஹுட் அந்த ஏரியாவோட சக்சஸ நம்பி தான் இருக்கு இல்லையா? அப்போ நான் என் ஊர்லயே இருந்துட்டு கிடைச்ச வேலையை செஞ்ச காலம் போய் பிடிச்ச வேலைக்காக அந்த வேலையை தேடி போகிற காலம் வந்தாச்சு. அவங்க அவங்க ட்ரீம் ஜாப்ஸை தேடி போகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைச்சது. டெக்னாலஜியோட மாற்றம் ஜாப் லேண்ட்ஸ்கேப்பிங் தான் மாத்துச்சு. அப்போ ஜாப்னா இன்டர்வியூ இருக்கும், அது இல்லாமையா? முதல் இன்டர்வியூ நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல தாமஸ் எடிசனால ரெக்கார்ட் பண்ணப்பட்டுச்சு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்க்காக. இமேஜின், அவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் கிட்ட ஜாப்னா அப்போ எவ்வளவு பேர் ட்ரை பண்ணிருப்பாங்க. அப்ளிகன்ட்ஸ் எவ்வளவு பேர் இருந்தாலும் அவரோட ரெக்குவயர்மெண்ட்டை மீட் பண்ற கேண்டிடேட் அங்க இருந்தாங்களா? அவரு ஹைரிங்க்கு முன்னாடி அவங்க ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் செக் பண்ண சில இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் கேக்குறாரு. Where is River Volga? What is brass made of? Who assassinated President Lincoln? What is the first line in Ale? இந்த மாதிரி அந்த ஜாப் ரிலேட்டட் கொஸ்டின்றதை தாண்டி நாலேஜ் எந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்குன்றத முதல்லயே தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினாரு. அங்க ஆரம்பிச்ச இன்டர்வியூ இப்போ face to face interview, virtual interview, assessment centres, practical எக்ஸாம்ஸ்னு மாறிடுச்சு. காரணம் டெக்னாலஜியோட இன்ஃபுளுயன்ஸ் தான். அட ஆமாங்க, டெலிஃபோன் கண்டுபிடிச்சாங்க, அதுலயும் இன்டர்வியூ. இன்டர்நெட் வந்துச்சு, அமெரிக்கால இருக்கிறவன் அங்க இருந்துட்டே இந்தியாவில உள்ள கேண்டிடேட்டை இன்டர்வியூ பண்றான். அதுக்கும் மேல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா ஆன்லைன் ஆட்டோமேட்டட் இன்டர்வியூ ப்ராசஸ் வர வந்தாச்சு இப்போ இல்லையா? அப்புறம் கெரியர் கைடன்ஸ் அண்ட் ஜாப் இன்டர்வியூக்கு பாஸ் பண்ண ப்ரொஃபஷனல்ஸோட ஹெல்ப் தேவைப்பட ஆரம்பிச்சுது. Time evolves, pattern changes, requirements மாறுது. அதுக்கு ஏத்தாப்புல மாற்றங்கள் கொண்டு வந்தாதான் survival is possible. Process of இன்டர்வியூல மாற்றம் வரலாம்.
ஆனா கேண்டிடேட் ஓட எஃபர்ட் பொறுத்து தான் அவங்க ட்ரீம் ஜாப்ல லேண்ட் ஆக முடியுமா இல்லையான்றது இருக்கும். அப்போல்லாம் எப்படி என்ன பண்ணணும் தெரியாம இருக்கலாம். ஆனா இப்போ இன்டர்நெட்ல ஒவ்வொரு ஜாபுக்கும் எப்படி இன்டர்வியூ இருக்கும், கம்பெனிக்கும் கம்பெனிக்கும் என்ன மாற்றம் இருக்கு, அண்ட் இன்டர்வியூ ப்ராசஸ் என்ன, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் உங்க கெரியர் அட்வான்ஸ்மெண்ட்காக. மாற்றங்களோட சேர்ந்து அதை எப்படி பயன்படுத்தணும்ன்றதும் நம்மளால கத்துக்க முடியுது. புதுசு புதுசா கத்துக்கலாம் ஜாப் மார்க்கெட்ஸ், ஜாப்ஸ், ரெக்குவயர்மெண்ட்ஸ் பத்திலாம். As Edison said, learn new things in every interview about how to improve your skills. இதுல எடிசன் என்ன சொல்ல வர்றாருன்னா, யாருக்குமே இன்டர்வியூக்கு அட்டென்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எந்த கொஸ்டின் கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ணதான் நம்ம என்ன மிஸ்டேக்ஸ் பண்றோன்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ ஒவ்வொரு இன்டர்வியூக்கு அப்புறமாவும் என்ன மிஸ்டேக்ஸ் பண்றீங்கன்னு தெரிஞ்சு உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பாய்.